அப்ப ஆர்கே பாஞ்சசன்யம் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அப்ப ஆர்கே ஐயாவுக்கு வந்து முன்பு தான் தான் ஐஆர் என்ற எண்ணம் இருந்ததா, அதன் தாக்கம் தான் பாடலில் வந்ததா ஆர்கே ஐயான்னு கேட்டிருக்காரு.
அப்படி ஒண்ணும் கிடையாது. அது இல்ல இல்ல எனக்கு அந்த சந்தேகம் தான் இருந்தது. நான் தான் ஐஆர்னு சொல்லவே இல்லை. இங்க அந்த நேரத்துல சந்தேகம் இருந்தது எனக்கு, நான் ஐஆரா இருப்பனோ அப்படிங்கிற சந்தேகம் இருந்தது. ஏன்னா ஓரளவுக்கு உடம்புல ஆரோக்கியம் இருக்கு, இளைஞர்களுடைய ஆரோக்கியம் அண்ட இருக்குது. ஏன்னா எனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஒரு இளைஞர்களுடைய நான் வந்து ஆக்சுவலா வந்து ஒரு ஜிம் பாடி தான், நான் எக்ஸசைஸ் பண்ற ஒரு மஸ்குலர் பாடியா தான் இருந்தேன். இப்பவும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அந்த திடகாத்திரத்தை உடம்புல நான் மெயின்டைன் பண்றேன். அதனால ஒரு நம்பிக்கை இருந்தது அந்த நேரத்துல. இப்ப அது வந்து போயிடுச்சு. சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். உடுக்கை இடுப்பெடுத்து ஒய்யாரம் கொண்டு அடிவயிறு தொங்கா ஆணழகன் அரிமா நடையுடை கைத்தலம் அகத்தே கமலம் மலர்ந்து காந்தமெனவே கண்ணைக்கவர அரவம் நெளியும் அண்ணல் நறுங்காயமதன் நலம் சொலின் முருக்கேறிய முருகின் முற்றிய வைரக்கட்டை மெய்யாயுறைந்து மையலுற சித்தம் கவர்ந்தே சேயிழை பலரும் பித்தமடைய பெருமான் நடப்பான் என்று ஆர்கே வெளியிட்ட அறம்பாடி சித்தர் பாடல் வரிகளுக்கு இலக்கணம் சொல்லும் வண்ணம் இருக்கும். ஆர்கேவின் கனவே கலைந்து விட்டதே, அதே பாடலால் கனவு காண்பவர்களும் நடைமுறைக்கு சாத்தியமுள்ள வழிகளில் முயலாமல் தாம் தாம் கற்கி ஐஆர் என கனவில் இருக்கிறார்களே, நடைமுறைக்கு சாத்தியமுள்ள வழிகளில் முயன்றாலாவது கற்கி ஆக முடியவில்லை என்றாலும் கவுன்சிலராவது ஆகலாம் என்ற நமது கருத்துக்கு கவிஞர் திருநாவுக்கரசரின் அதிரடி பதில்.
அன்பான வணக்கம் சிவராஜா ஐயா அவர்களே. நீங்கள் என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தீர்கள். போலியான பல பேர்கள் அழிவில்லா ஆட்சியாளர் என்று வருகிறார்களே, இந்த காலகட்டத்தில் உண்மையான அழிவில்லா ஆட்சியாளர் வந்தால் அவர்களை எப்படி இவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? போலியானவர்கள் பல பேர் தான் தான் என்று அழிவில்லா ஆட்சியாளர் என்று கூறுவார்களே அந்த நேரத்தில், அப்பொழுது உண்மையான அழிவில்லா ஆட்சியாளர் கூறினாலும் தான் தான் அந்த அழிவில்லா ஆட்சியாளர் என்று கூறினாலும் நம்ப மாட்டார்களே, அவரையும் இந்த போலி பட்டியலில் தானே வைத்து பார்ப்பார்கள் என்று நீங்கள் கூறினீர்கள் இல்லையா? ஒரு கேள்வியும் கேட்டிருந்தீர்கள், இது எப்படி சாத்தியமாகும், அழிவில்லா ஆட்சியாளர் எப்படி வந்து அறிமுகமாவார், எப்படி இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளும் என்று என்றெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீர்கள். உண்மைதான், உங்கள் கேள்வி நியாயமானதுதான். இப்போ அதற்கான பதிலை தரக்கூடிய இடத்தில் நான் இப்போது இருக்கிறேன். நீங்கள் கேள்வி கேட்டுவிட்டீர்கள்.
இதற்கு முன்னதாக சபீர் ஹுசேன் என்ற ஒரு ஏலியன் என்ற ஆராய்ச்சியாளர் இருக்கிறார். அதை நாம் அவரை பற்றி கூறணும். சபீர் ஹுசேன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இப்ப அவரு ஆஹ் இந்த ஆராய்ச்சியை பண்றார். அவர் ஒரு இஸ்லாமியர். ஆஹ் அவர் வந்து இந்த ஆட்சி ஆராய்ச்சியை பண்ணிட்டு இருக்கிறார். அவர் தமிழர் தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் நிறைய குறிப்புகளை எல்லாம் எடுத்து வைத்திருக்கிறார். நிறைய மின்னஞ்சல் மின்னஞ்சல்கள் பல அனுப்பி இருக்கிறார் ஆஹ் வெளிநாடுகளுக்கு. இப்படி எல்லாம் அவர் செய்து ஆராய்ச்சியை பண்ணிட்டு இருக்கிறார் பல வருடங்களாக. அவர் தெளிவா சொல்றாரு, ஏலியன்லாம் பார்த்தேங்கிறார், அவர்கள் நம்மை போன்றுதான் இருப்பார்கள்னு சொல்றார். ஏற்கனவே நான் ஆர்டிக்கல்லாம் எழுதியிருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்தில் ஏலியன்கள் நம்ம போலதான் இருப்பாங்க, ஆனா நிறம் வேணா மாறி இருக்கலாமே தவிர உருவம் வந்து மனித உருவத்தில் தான் அவங்க இருப்பாங்க அப்படின்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஒரு அந்த ஒரு கட்டுரையை கூட அவங்க எல்லாம் முடக்கிட்டாங்க. இருந்தாலும் இன்னொரு ஒரு ஆர்டிக்கிள் நான் போட்டிருக்கேன் அந்த என்னுடைய முகநூல் பக்கத்துல. அது எங்கேயோ இருக்கு, அதை நான் எடுக்கணும். அதை அதன் பிறகு நான் எடுத்து அடுத்த ஒரு ஒரு குரல் பதிவாக, குரல் செய்தியாக நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அது இருக்கட்டும், அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஏலியன்கள் யார்? நம் முன்னோர்கள். எப்படி நாம் விண்ணவர்கள் என்று சொல்லுகிறோமோ அவர்களைத்தான் அவர்கள் ஏலியன் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் தான் வருகிறார்கள். இப்பொழுது கூட ஒரு விண்கலம் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. அது பார்ப்பதற்கு பாறை போன்றெல்லாம் இல்லை, அது விண்கல்லாக இல்லை, அது விண்கலம் போல்தான் இருக்கிறது. அந்த பாறை போன்ற தோற்றத்தில் அது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள் ஏலியன்கள் இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் இப்போ இப்பொழுது எழு எழுகிறது. இது வருகிற காலகட்டம் தான், சரியான நேரத்தில் தான் அவர்களும் அதை சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை நான் சொல்றேன் பாருங்க, எப்படின்னு சொல்றேன் பாருங்க. இப்ப இப்ப வந்து எப்படி இந்த காலகட்டத்துல இந்த உலகத்தை அழிவில் ஆட்சியாளர் இவர் தான் சொன்னா இந்த உலகம் எப்படி ஏத்துக்கும் அப்படிங்கிற விடயத்தை நம்ம நான் சொல்ல போறேன் பாருங்க. இப்பொழுது ஏலியன்கள் அவர்கள் நமக்கானவர்கள், அவர்கள் தான் இப்பொழுது வருகிறார்கள். தொழில்நுட் தொழில்நுட்பத்திலும் சரி, ஆன்மீக அறிவிலும் சரி, இந்த பூமியில் இருக்கும் விஞ்ஞானிகளை விட பன்மடங்கு உயர்ந்தவர்கள். இறைவனை உணர்ந்து அவனோடு உரையாடியவர்கள் அவர்கள் வருகிறார்கள். ஏலியன் என்ற விண்ணவர்களே அவர்கள். அவர்கள் வருவது மனிதர்களிடமிருந்து இந்த பூமியை பாதுகாக்கத்தான். மனிதன் பூமியை நரகமாக மாற்றி வைத்திருக்கிறான். அதனால் இந்த பொல்லாத மனிதர்களிடமிருந்து இந்த பூமியை பாதுகாக்க அவர்கள் வருகிறார்கள்.
யுகமாற்றத்தினை தொடங்கி வைக்க வருகிறார்கள். அவர்கள் தமிழ் பேசினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அவர்களை பகைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். அவர்களே அழிவில்லா ஆட்சியாளரை பற்றி இந்த உலகிற்கு அறிவிப்பார்கள். இப்ப புரியுதா? இப்ப புரியுதா? இப்ப அந்த விண்ணவர்கள் வந்து இந்த உலகத்துல அறி இறங்கி வந்து அறிவிப்பாங்க. இப்ப அவர்கள் சொன்னா கேட்பார்கள் இல்லையா? இப்ப போலிகள் சொன்னாதானே குழப்புவாங்க, குழப்பம் ஏற்படும். இப்ப போலிகள் வந்து எல்லாம் நான் தான் அழிவில்லா ஆட்சியாளன், நான் தான் அழிவில்லா ஆட்சியாளன், ஒரு இறை சக்தி இல்லை, ஒரு ஆன்மீக அறிவு இல்லை, பெருசா ஒன்றும். ஒரு சித்தர்கள் தன்னை தன்னை அட்டமா சித்திகளை பெற்று வந்து இந்த உலகத்துக்கு எல்லாமே நிகழ்த்தினாங்களே, ஒரு அந்த விஷயமும் செய்யல, எதுவுமே செய்யாம அந்த வெளியறிவை வச்சுக்கிட்டு, அதாவது உலக அறிவு இருந்து, அந்த உலக அறிவுன்னு சொல்றாங்கல்ல, அந்த இந்த நாட்டுல இது நடக்க எல்லாம் யூடியூப்ல எல்லாமே கையில செல்லுல கை வந்துச்சு, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். கையில அவன் செல்போன் வச்சிருக்கான். ஆமா, தொடுதிரை கைபேசிகளை வைத்துக்கொண்டு அவன் உலகத்தை தன் கைக்குள்ள உள்ளங்கையில் அடக்கி வைத்திருக்கிறான். அப்ப அதனால எல்லாருக்குமே இந்த விடயம் தெரியும். பொது அறிவுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உலகத்துல இந்த நாடுகள் இப்படி இருக்கு, இந்த நாடுகள் கூடுது, இந்த நாடுகள் இது இதை செய்யுது, இந்த தவறை செய்யுது, இப்ப எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. ஆனால் இறையாற்றலை கொண்டு நீ என்ன செய்தாய் இந்த உலகிற்கு? இறையாற்றலை பெற்று நீ இந்த உலகிற்கு என்ன தொண்டாற்றினாய், என்ன செய்தாய், எப்படி நீ வெளிப்படுவாய்? இப்ப இதுதான் கேள்வி இல்லையா? அதுதான் அப்ப அதுதானே அற்புதமா இந்த உலகம், அதைத்தானே இந்த உலகம் அற்புதமாய் பார்க்கும், அதிசயமாய் பார்க்கும். இப்ப அதைத்தான் நான் சொல்றேன், அந்த ஏலியன்கள் தமிழ் பேசினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, அவர்களே அழிவில்லா ஆட்சியாளரை பற்றி இந்த உலகிற்கு அறிவிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். போலியானவர்களால் வெளிப்பட முடியாமல் போன அந்த அழிவில்லா ஆட்சியாளரை இந்த ஏலியன்கள் என்ற விண்ணவர்களை வெளிப்படுத்துவார்கள் அப்படின்னு நான் சொல்ல வரேன். இந்த இந்த அனுமதி அவர்கள் இறைவனிடமிருந்து பெற்று வந்திருப்பார்கள் என்று நான் சொல்ல வருகிறேன். இந்த விண்ணவரில் சித்தர்களும் இருப்பார்கள். சிவன் முன்மொழிய சித்தர்கள் வழிமொழிய கல்கி வெளிப்படுவார் என்று நான் அன்றே சொன்னது போல் நிகழ்ந்தாலும் நிகழலாம். இதனை உலகமே அதிசயத்தோடு திரும்பி பார்த்து, வியம்பி பார்த்து, விரும்பி பார்த்து ஏற்றுக்கொள்ளும் அந்த அதிசயமும் நிகழலாம். இப்ப நான் சொல்றது புரியுதுங்களா? இப்போ இந்த ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. இப்போ ஒண்ணு, சித்தர்கள் வெளிப்பட்டு, மகான்கள் வெளிப்பட்டு இந்த ஊடக ஊடகத்தில் தோன்றியோ இல்லை எப்படியோ வெளிப்பட்டு ஒரு அதிசயம் நிகழ்த்தியோ, அது ஊடகம் மூலமாக வெளிப்பட்டோ அந்த அழிவில்லா ஆட்சியாளரை வெளிப்படுத்தலாம். ஒரு விடயம் இது ஒண்ணுதான் நிகழணும். ஏன்னா மனிதர்கள் சொன்னா, சாதாரண மனிதர்கள்லாம் சொன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்தபடியாக அடுத்தபடியாக இந்த விண்ணவர்கள், ஏலியன்கள் என்ற விண்ணவர்கள் இறங்கி வந்து அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். இவர்தான் அழிவில்லா ஆட்சியாளர், உங்களுக்காக வந்தவர், உங்கள் உலகத்திற்கான தலைவர் இவர்தான், இவரை நீங்கள் ஆள வைத்தீர்களே ஆனால் இந்த உலகம் சிறந்த மாற்றங்களை காணும், மறுமலர்ச்சி காணும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு, இன்னொரு விடயம் ஒண்ணு இருக்கு. அது வந்து தீர்க்க தரிசனம் போல சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பிரான்ஸ்ல கூடி ஐரோப்பிய ஒன்றியத்துல, நான் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், அதாவது யூரோப்பியன் கான்டினென்டல் கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, இப்ப அப்ப அந்த ஐரோப்பிய நாடுகள்லாம் ஒன்று கூடி அவர்கள் ஒன்று கூடி தலைவரை, உலக தலைவரை தேர்ந்தெடுப்பார்கள்னு சொல்றாங்க. அது அப்படி தேர்ந்தெடுக்க போற தலைவர் அந்த தலைவராக இருக்க மாட்டார். யாரு? அவங்களுக்கு அந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த தலைவராக இருக்க மாட்டார், இந்தியாவை சேர்ந்தவராக அவர் இருப்பார் என்று எல்லாரும் சொல்றாங்க. சோ அவர்கள் அறிவித்தால் கூட உலகம் ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா என்ன, அங்க ஒருத்தர் வந்து இந்தியாவில் உள்ளவரை வந்து சொல்றாங்களே, அப்போ இங்க உள்ளவங்க வியந்து பார்ப்பாங்க. அப்போ காரணம் இல்லாம அவங்க சொல்ல மாட்டாங்க, ஏதோ விடயம் இருக்கு அப்படி என்று அவர்கள் வியந்து பார்த்து கூட ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இந்த மூன்று வழி தான். இந்த மூன்று வழி மூலமாக அழிவில் ஆட்சியாளரை வெளிப்படுத்தினால் மட்டுமே ஆஹ் உண்மையான அழிவில் ஆட்சியாளர் நமக்கு தெரிய வரும். அப்படி இல்லைன்னா இன்னொரு வானில் அதிசயம் நிகழ்ந்து ஏதோ ஒரு பேரொளி இறைவன் எழுப்பி ஆஹ் அப்படி ஒரு அதிசயம் நிகழணும். அது வாய்ப்பு இருக்குதா என்றது எனக்கு தெரியல. ஆனால் இந்த மூன்று வழிகள் நம் கண் முன்னே தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லாம் இறை செயலே என்று எண்ணியிருப்போம், எல்லாம் இறைவனால் ஆகும் என்றே விழித்திருப்போம், எல்லாம் அரசியல் ஆகும் என்றே அன்பு கொண்டு காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.